எவரும் சொல்லத் தயங்கும் உண்மைகள். சமஸ்கிருதம் என்பது தமிழின் நீட்சி மொழியே. வடமொழி என்பது வடதிசை மொழியல்ல. தண்டுவடம் தேர்வடம் போல தமிழ் வடம் மொழியே சமஸ்கிருதம். தொல்காப்பியர். சமஸ்கிருதம் சமுதாய ஏற்றத்தாழ்வுகளை வலியுறுத்துவதால்தான் வேதங்களை நான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கவில்லை. ஆனால் அதற்கு மாறாக தமிழ் மொழியின் சங்க இலக்கியங்களோ பெண்ணை இழிவாக பேசாதவைகளாக, எல்லா சமுதாய அடுக்குகளின் மீதும் அக்கறை கொண்டவைகளாக விளங்குவது என்னை கவர்ந்தது. அதனாலேயே அவற்றை நான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தேன். A.K. Ramanujan. சமஸ்கிருதம் ஒரு மக்கள் மொழியாக என்றும் இருந்ததில்லை. குழந்தை பருவத்தில் விளையும் எண்ணங்களுக்கும் இளமை பருவத்தில் நம்முடைய பண்புகளை உருவாக்கும் உணர்வுகளுக்கும் தொடர்புடைய தகுதியை சமஸ்கிருதம் ஒருபோதும் பெற்றிருக்கவில்லை. Daniel Ingalls. சமஸ்கிருத மொழியின் வரலாறு கிமு 3ஆம் நூற்றாண்டில் தொடங்கி கிபி 16ஆம் நூற்றாண்டில் முடிந்துவிட்டது. சமஸ்கிருத வரலாறு நாடகத்தின் தோற்றத்தோடு தொடங்குகிறது. சமஸ்கிருத நாடகத்தின் தோற்றத்துக்கு கிரேக்க நாடகங்களே மூல காரணம். Sukumari Bhattacharji. சமஸ்கிருத நூல்களில் பல நூல்கள் இழிகாமம், அதாவது ஆபாசம் நிறைந்தவை. அம்மொழியில் மிகச்சிறந்த காவியம் என்று சொல்லத்தக்கது எதுவும் இல்லை என்பது வருத்தத்திற்குரியது. கே. கிருஷ்ணமூர்த்தி.
தமிழதிகாரம்.
எவரும் வெளிப்படையாக சொல்ல தயங்கும் பல உண்மைகளை தமிழர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பல ஆய்வு நூல்களை படித்து அதிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட கருத்துக்களை கொண்டதே இந்த காணொளி.
சமஸ்கிருதத்தை வடமொழி என சொல்வதற்கு காரணம் அது வட இந்தியாவில் தோன்றியது என்பதால் தான் என எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையில்லை. வடமொழி என்பதில் உள்ள வடம் என்பது வடதிசையை குறிப்பதல்ல. தண்டுவடம் தேர்வடம் என்பதில் உள்ள வடம் என்பது நீட்சியை குறிப்பது போல வடமொழியில் உள்ள வடம் என்பதும் நீட்சியையே குறிக்கிறது.
வடமொழி என்பதுதான் பேச்சு வழக்கில் வடமொழி ஆனது. உண்மையில் தமிழின் நீட்சி மொழியே சமஸ்கிருதம். சமஸ்கிருதம் என்பது தமிழின் நீட்சி மொழி என்பதை மறைக்கவே ஆரியர்கள் தமிழை நீச மொழி என்றார்கள். தமிழ் மொழியிலிருந்தே ஒரு மொழியை உருவாக்கி கொண்டு அந்த தமிழையே வசைபாடுகிற நாக்கு ஆரியர்களுக்கு மட்டுமே சொந்தமானது.
அது மட்டுமல்ல, இன்று வட இந்தியா என குறிப்பிடப்படும் பகுதிகள் தொல்காப்பியர் காலத்தில் தமிழ்நாட்டின் பகுதிகளாக, அதாவது நாவலந்தேயத்தின் பகுதிகளாகவே இருந்தது.
வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகம் என தொல்காப்பியம் சிறப்பு பாயிரத்தில் பனம்பாரனார் குறிப்பிடுகிறார். வேங்கடம் என்றால் உயர்ந்த மலை என பொருள். அது இமயமலையையே குறிக்கிறது. ஆனால் அது திருப்பதியை குறிப்பதாக சொல்வது திட்டமிடப்பட்ட பொய்யாகும். தொல்காப்பியர் காலத்தில் திருப்பதியே இல்லை. தொல்காப்பியர் சொற்களை இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் என நான்கு வகைகளாக பிரித்து குறிப்பிடுகிறார். வடசொல் என்பதில் உள்ள வட என்பது திசையைத்தான் குறிக்கிறது என்றால் அதை அவர் திசை சொல்லில் தானே சேர்த்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு தொல்காப்பியர் தனியே வடசொல் என குறிப்பிட்டிருப்பதால் அது திசையை குறிக்காமல் வேறு எதையோ குறிக்கிறது என்பதை உரை ஆசிரியர்கள் உணராமல் போனார்களா, அல்லது உணர்ந்தும் சொல்லாமல் போனார்களா, அல்லது சொல்லப்பட்டது மறைக்கப்பட்டதா? கயவாரம் என்கிற கைபர் கணவாய் வழியாக இந்த மண்ணுக்கு வந்த ஆரியர்களிடம் ஒரு மொழி இருந்தது. அது அவஸ்தான் என்கிற மொழிக்கு நெருக்கமானது. அவஸ்தான் மொழி பழைய ஈரானிய மொழிகளுள் ஒன்றாகும். ஆனால் அவர்களது நச்சு கருத்துக்களை இங்கே விதைப்பதற்கு அவர்களது மொழியில் உள்ள சொற்கள் போதவில்லை. அந்த மொழியில் மிக குறைவான சொற்களே இருந்தன. ஆரியர்கள் இங்கே வரும்பொழுது இந்த துணைக்கண்ட நிலப்பகுதி நாவலந்தேயம் என்கிற தமிழ் பெயரிலேயே அழைக்கப்பட்டது. நாவலந்தேயம் என்பதைத்தான் தேயா எனவும் இந்தியா எனவும் ஆரியர்கள் மருவச் செய்தார்கள். இந்த நிலம் முழுவதும் தமிழர்களை அப்பொழுது பரவியிருந்ததாலும் தமிழ் மொழியே வளம் மிக்கதாகவும் எழுத்து வடிவம் கொண்ட ஒரே மொழியாகவும் இருந்ததாலும் தமிழர்களை கொண்டே அந்த புது மொழியை உருவாக்க முடிவு செய்தார்கள். இன்று உலகம் முழுவதும் கணினிக்கான மென்பொருள் மொழிகளை எழுதும் தமிழர்களைப் போலவே அன்றும் புது மொழிகளை உருவாக்குகிற வல்லமை படைத்தவர்களாக தமிழர்கள் இருந்திருக்க வேண்டும். அவர்களை பயன்படுத்தியே புது மொழி செய்யப்பட்டது. அதனால்தான் அந்த புதிய மொழிக்கு செய்யப்பட்ட மொழி என்கிற பொருள் கொண்ட சமஸ்கிருதம் என்கிற பெயர் வைக்கப்பட்டது. இந்த மொழிக்கான சொற்களை தமிழ் சொற்களின் நீட்சி சொற்களாகவே உருவாக்கினார்கள். எடுத்துக்காட்டாக மலை என்கிற தமிழ் சொல்லுக்கு இணையான சமஸ்கிருத சொல் எப்படி உருவாக்கப்பட்டது என்பதை பாருங்கள். மலை என்கிற தமிழ்ச் சொல்லில் உள்ள ம, லை என்கிற உயிர்மெய் எழுத்துக்களை உயிரெழுத்தாகவும் மெய் எழுத்தாகவும் பிரித்தால் இம், அ, இல், ஐ என வரும். இதில் இறுதியில் உள்ள ஐ என்பதை சை என்கிற கிரந்த எழுத்தொலியாக திரித்தால் இம், அ, இல், சை என ஆகும். இதை அப்படியே திருப்பி போட்டால் சைலம் என மாறும். இதை சேர்த்து படித்தால் சலம் என வரும். மலை என்கிற தமிழ் சொல்லுக்கு இணையான சமஸ்கிருத சொல் சலம் என்பதே ஆகும்.
இன்னொரு வகையாகவும் தமிழ்ச் சொல்லிலிருந்து அதற்கு இணையான சமஸ்கிருத சொல்லை உருவாக்கினார்கள். இறைவர் என்கிற தமிழ்ச் சொல்லில் ரை என்கிற எழுத்துக்கு பதில் இஸ் என்கிற கிரந்த எழுத்தொலியை சேர்த்தால் ஈஸ்வர் என ஆகும். இப்படித்தான் ஈஸ்வர் என்கிற சமஸ்கிருத சொல் உருவாக்கப்பட்டது. இந்த வகையிலேயே தமிழ் என்கிற பாலில் உரை ஊற்றப்பட்டு சமஸ்கிருதம் என்கிற தயிர் உருவாக்கப்பட்டது. சமஸ்கிருத மொழியை தொடக்கத்தில் ஆரியர்கள் வட தமிழ் மொழி என்றே அழைத்தனர். அதிகாரம் அவர்கள் பக்கம் சாயத் தொடங்கியதும் அமாவாசையாக இருந்த ஆரியர்கள் நாகராஜ சோழன் ஆகிவிட்டார்கள். வட தமிழ் மொழி என்பதிலிருந்து தமிழை நீக்கிவிட்டு வடமொழி என சொல்லத் தொடங்கிவிட்டார்கள். காலப்போக்கில் நாமும் அதை வடதிசை மொழி என்று நம்பவும் தொடங்கிவிட்டோம். இதை விட கொடுமை என்னவென்றால், குமுக வலைதளங்களில் ஒரு சொல்லை குறிப்பிட்டு இது வட சொல்லா தமிழ் சொல்லா என கேட்கிற அளவுக்கு அறியாமை நிறைந்தவர்களாக நாம் ஆக்கப்பட்டு விட்டோம். உண்மையில் இது தமிழ் சொல்லா அல்லது தமிழின் நீட்சி சொல்லா என்றுதான் கேட்க வேண்டும். சமூக வலைதளம் என்பதில் உள்ள சமூகம் என்கிற சொல் குமுகம் என்கிற தமிழ் சொல்லின் நீட்சி சொல்லே ஆகும். இனி யாராவது சமஸ்கிருதம் தேவபாஷை என சொன்னால் அதை உருவாக்கிய தேவனே தமிழன்தான் என தலை நிமிர்ந்து சொல்லுங்கள். பாஷா என்பதுவும் பேச்சு என்கிற தமிழ் சொல்லின் நீட்சி சொல்லே. கிரந்த எழுத்துக்கள். சமஸ்கிருத எழுத்துக்களின் ஒலி வடிவத்துக்கு தமிழில் வரி வடிவம் கொடுக்க பயன்பட்ட எழுத்துகளே கிரந்த எழுத்துக்கள் ஆகும். சமஸ்கிருத சொற்களை உருவாக்கும் போதே இந்த கிரந்த எழுத்துக்களையும் தமிழர்களே உருவாக்கியிருக்க வேண்டும். சமஸ்கிருத எழுத்துக்கள் என சொல்லிக்கொண்டு நாம் தமிழில் பயன்படுத்தும் ஷா, ஷா, ஹ, ஸ்ரீ, ச முதலிய எழுத்துக்கள் கிரந்த எழுத்துக்களே. சமஸ்கிருதத்துக்கு என தனி வரி வடிவ எழுத்துக்கள் கிடையாது. ஆரியர்கள் திட்டமிட்டே சமஸ்கிருதத்துக்கு வரி வடிவ எழுத்துக்களை உருவாக்கி கொள்ளவில்லை. அதற்கான காரணம் எளிய மனிதனின் கற்பனைக்கு அப்பாற்பட்டதாகும். தமிழர்களின் மூலம் உருவாக்கப்பட்ட சமஸ்கிருதத்தை சில நூற்றாண்டுகளுக்கு பின் இது தேவபாஷை, இதனை பேச்சு வழக்காக காலம் காலமாக நாங்கள் காப்பாற்றி வருகிறோம் என்கிற கதையை அவிழ்த்து விட்டார்கள். அது மட்டுமின்றி சமஸ்கிருதத்தை எழுதக்கூடாது என்பதனால் இதற்கு எழுத்து வடிவமே கிடையாது என்றார்கள். உண்மையான காரணம் என்னவென்றால், எழுத்து வடிவம் இருந்தால் ஏதாவது ஒரு கல்வெட்டில் அது வடிக்கப்பட்டிருந்தால் அதன் காலம் தெரிந்துவிடும். காலம் தெரிந்துவிட்டால் ஆரியர்களின் சமஸ்கிருதம் பற்றிய பொய்க்கதைகள் அம்பலப்பட்டு போகும். அதனால் திட்டமிட்டே ஆரியர்கள் சமஸ்கிருத எழுத்துக்களுக்கு வரி வடிவம் உருவாக்கி கொள்ளவில்லை.
தமிழ் மற்றும் சமஸ்கிருதம் பற்றி சமஸ்கிருத அறிஞர்களின் கருத்துகள். சமஸ்கிருத இலக்கிய மரபை விட தமிழ் இலக்கிய மரபு மிக மிக உயர்வானது. சமஸ்கிருத இலக்கியங்களும் பிராகிருத இலக்கியங்களும் தமிழ் மொழி இலக்கியங்களுக்கு சற்றும் ஈடாகாது. ஏனென்றால் தமிழ் அறிஞர்கள் இலக்கியம் படைப்பதையே முழு நேர வேலையாக கொண்டவர்கள். அவர்கள் வாழ்க்கை முழுவதும் அதே தொண்டினை ஆற்றினார்கள். தமிழ் மொழி என்பது அவர்களுக்கு வாழ்க்கை முறையாகவே இருந்தது. இதை சொன்னவர் a.k. Ramanujan. இவர் இந்திய எழுத்தாளர், மொழியியல் ஆய்வாளர், கவிஞர் மற்றும் மொழிபெயர்ப்பாளர் ஆவார். தமிழ், ஆங்கிலம், கன்னடம், தெலுங்கு, சமஸ்கிருதம் ஆகிய 5 மொழிகளையும் ஆராய்ந்து நூல்கள் எழுதியவர். இவர் சங்க இலக்கியங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்துள்ளார். அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் தமிழை நிலைப்படுத்துவதற்கு முயற்சி செய்திருக்கிறார். சமஸ்கிருதம் ஒரு மக்கள் மொழியாக என்றும் இருந்ததில்லை என்ற டேனியல் இங்கல்ஸ் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் சமஸ்கிருத பேராசிரியராக பணியாற்றியவர். சமஸ்கிருத மொழியின் வரலாறு கிமு 3ஆம் நூற்றாண்டில் தொடங்கி கிபி 16ஆம் நூற்றாண்டில் முடிந்துவிட்டது என தன்னுடைய சமஸ்கிருத செவ்விலக்கிய வரலாறு என்கிற நூலில் குறிப்பிட்டிருப்பவர் Sukumari Bhattacharji என்கிற சமஸ்கிருத எழுத்தாளர். சமஸ்கிருதம் ஒன்றே வழிபாட்டு மொழி என பிதற்றிக் கொண்டிருப்பவர்கள் தேவாரம், திருவாசகம், 4000 திவ்ய பிரபந்தம் போன்ற தமிழ் நூல்களை கற்று உண்மை அறிதல் நல்லது என்ற கே. கிருஷ்ணமூர்த்தி என்பவர் karnataka வைச் சேர்ந்த சமஸ்கிருத பேராசிரியர் ஆவார். இத்தகைய சிறப்புமிக்க தமிழ்மொழி தமிழ்நாட்டு கோவில்களிலும் தமிழ் இல்லச் சடங்குகளிலும் ஆட்சி செய்ய முடியாமல் போனதற்கு காரணம் தமிழன் அதிகாரம் இல்லாதவனாக இருப்பதே ஆகும். இந்த நிலை ஒரு நாள் மாறும். அதுவே தமிழின் திருநாள் ஆகும்.
தமிழதிகாரம்.